வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா E P F O புது ரூல்ஸ், ரூ ஒன்பதாயிரம் பென்ஷன் பெற என்னென்ன முக்கிய அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து part two video. Part one பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா என்ஹான்ஸ்டு ஆட்டோ கிளைம் செட்டில்மெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்டோ கிளைம் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்ன ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க, இதில் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா அட்வான்ஸ் கிளைம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்னஸ், அதாவது உடம்பு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டாலிட்டி அட்வான்டேஜ் அந்த மாதிரி இருக்கிறது இல்லாமல் நிறையா வந்து ஹவுசிங்கு, எஜுகேஷனு, அது இல்லாமல் திருமணம் அந்த போன்றவற்றுக்கெல்லாம் நம்ம வந்து இதனால் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா என்ன எவ்வளோ வரைக்கும் கிளைம் பண்ணலாம், இதுக்கு முன்னாடி அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் கிளைம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதை வந்து இப்போ வந்து தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மேலும் வந்து இதில் வந்து ஆட்டோ மோட் கொடுத்துட்டாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணு நாளில் உங்களோட வங்கி கணக்குக்கு அந்த அமௌண்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்த கரண்ட் ஃபினான்ஷியல் இயர், இந்த வருஷத்துலேருந்து இது பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒம்பது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கிளைம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்திருக்கு இதனால் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் நிறைய பேர் பயன்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டே கால் கோடி ஆட்டோ கிளைம் வந்து இது வரைக்கும் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மக்களே, ஆட்டோ கிளைம் பண்ணுறதை பற்றி தான் இதில் பார்த்துருக்கோம். எப்படி ஆட்டோ கிளைம் பண்ணணும், எவ்வளோ தொகை வரைக்கும் கிடைக்குங்கிறத பற்றி. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பார்ட்டில் மீதி வீடியோ வரும்.
I don't understand your jokes, man.
நன்றி.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.